வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாம யோகங்கள். இந்த நாம யோகங்கள் வரிசையில் கணவன் மனைவிக்குள் பிரிவினை தரக்கூடிய யோகமான வியாதி பாத நாம யோகம், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வியாதி பாத நாம யோகம் அப்படின்னா சேரன் மகாதேவி பக்தவச்சல பெருமாள் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் வியாதி பாத நாம யோகத்தில் பிறந்திருந்து அவர்களுடைய லக்னம் நெருப்பு ராசியில் இருந்தால் வேதாரண்யத்தில் இருக்கும் வேதாரண்யேஸ்வரர் இந்த திருக்கோயிலையும், காற்று ராசியில் லக்னம் அமைந்திருந்தால் காளாஸ்திரியிலும், அடுத்தது நீர் ராசியில் அமர்ந்திருந்தால், நீர் ராசியில் லக்னம் அமர்ந்திருந்தால் சேரன் மகாதேவியில் உள்ள பக்தவச்சல பெருமாளுக்கும், பக்தவச்சல பெருமாளுக்கு போனால் அவருக்கு பின்னாடியே சிவன் இருப்பார். அந்த சிவனுக்கு நீங்கள் அரிசியை தானமாக கொடுக்கணும். கொடுக்கலைன்னா பூர்த்தியாக முழுமையடையாது. அதுக்கு அடுத்தது நிலராசியில் லக்ன புள்ளி அமைந்திருந்தால், நிலராசியில் லக்னம் அமைந்திருந்தால் திருக்கொளம்பியத்தில் உள்ள கொலம்பநாதர் இந்த திருக்கோயிலையும் ஆண்டுதோறும் வியாதிபாத நாம யோகங்கள் இந்த 4 கோயிலிலும் திருவிழாக்களாக கொண்டாடப்பட்டு வியாதிபாத நாம யோகத்திற்கு இங்கு நாம் வழிபடும் பொழுது, பரிகாரங்கள் செய்யும் பொழுது, இந்த கோவிலில் தான தர்மங்கள் செய்யும் பொழுது, இந்த கோவிலில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அப்போ வியாதிபாத நாம யோகத்தில் பிறந்து சுக்கிரன் அவயோகியாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பின்பு பிரிவினை ஏற்படாமல் இருக்க நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்களோ லக்னத்தின் அடிப்படையில் வியாதிபாத நாம யோகத்திற்கு பரிகாரங்கள், வழிபாடுகள், தானங்கள் அப்போ குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் செய்தால் மட்டுமே வியாதிபாத நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையவும், இல்லற வாழ்க்கையில் பிரிவினை இல்லாமல் இருக்கவும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படவும், குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகவும், கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் களையவும், வயதுக்கு அதிகமான இருக்கக்கூடிய நபர்கள் வியாதிபாத நாமயோகத்தில் பிறந்திருந்தால் இப்போ நம்ம சொன்ன கோயிலில் போய் நீங்கள் பரிகாரங்கள், வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள், தான தர்மங்கள் செஞ்சால் திருமணம் என்பது விரைவில் கூடும். திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாகவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.